TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நீங்கள் வந்து எங்களுடைய தலைவன் ஈவே ராமசாமி அவர்களுடைய பிம்பத்தை உடைக்கிறீர்களா? நாங்கள் உங்கள் தலைவரான மேதகு தலைவருடைய பிம்பத்தை உடைப்போம் அப்படின்னு இந்த ஒரு உலகின் மிகப்பெரிய காமெடி பண்ணிட்டு இந்த பசங்க வந்து ஒரு வாரமாக உருட்டிட்டு கிடக்குறாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இலங்கைக்கு சென்று, ஈழத்திற்கு சென்று மேதகு தலைவர் அவரை சந்தித்தாரா? சந்தித்து எவ்வளவு நிமிடம் புகைப்படம் எடுத்தார்? அந்த புகைப்படம் பொய்யா உண்மையா? அவர் வந்து மேதகு தலைவருடைய பெயரை சொல்லி திரள் நிதி என்கிற பெயரில் பல கோடி வாங்கி அவர் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதைப் போல மலிவான, மட்டரகமான, சமுதாயத்திற்கு தேவையே இல்லாத மிக கேவலமான ஒரு பரப்புரைகளை, ஒரு வாத விவாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட பெருவாளர்கள். இவருடைய அறிவு இவ்வளவுதான் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு திராவிடர்கள் எவ்வளவு நாம் சொல்வது மட்டரகமான, கேவலமான, ஒரு சில்லறைத்தனமான அவருடைய அறிவு இருக்கிறது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, சீமான் அவர்கள் அங்கே போய் சந்தித்தாரா, பேசினாரா, அல்லது அவர் போனாரா வந்தாரா என்பதல்ல இல்லை. தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டில் 2009ற்கு பிறகு முள்ளிவாய்க்காலில் 1.5 லட்சம் பேர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டதை வேடிக்கை பார்த்து கொண்டு சென்னை மெரினா கடற்கரையில் உண்ணாவிரத நாடகம் ஆடிய கலைஞர் கருணாநிதி மற்றும் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எல்லாம் அவருடைய பொய்யை, புரட்டை, மாய்மாலங்களை கிழித்தெறிந்து கொண்டு கடந்த 14 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை மேதகு தலைவர் அவர்களுடைய அந்த பெயரையும் அவரை முன்னிலைப்படுத்தி இங்கே ஒரு அரசியல் கட்சி இயக்கம் கட்டமைத்து தொடர்ந்து 14 ஆண்டு காலம் செயல்பட்டு 1 விழுக்காட்டிலிருந்து 8 விழுக்காடு தாண்டி தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக இருந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமே தற்பொழுது பயந்து நடுங்கி அவதூறுகளை பரப்பும் அளவிற்கு வளர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். இது மட்டும்தான் தமிழர்களுடைய பார்வை, இதுதான் தேவை. ஆனால் இப்பொழுது எதற்காக இந்த தேவையில்லாத ஒரு ஆணிகளை பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிடர்கள்னா, சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு விரோதமான இந்த திராவிட இயக்கங்கள், கட்சிகள் இருக்கின்றன. இதற்கு ஆதாரமாக இவர்கள் வைத்துக் கொண்டிருப்பது பெரியார் என்கிற ஒரு பிம்பம், ஒரு பொய்யான கட்டமைப்பு, ஈவே ராமசாமி என்கிற பிம்பம். அந்த பிம்பத்தை உடைத்தெறிந்தால்தான் இங்கே தமிழர்கள் வந்து உண்மையான வரலாற்றை எழுத முடியும். அதுவரையிலும் இந்த பிம்பத்தை வைத்துக்கொண்டே தமிழர்களை ஏய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறித்தான் அவர் இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். உடனே நீங்கள் வந்து எங்களுடைய தலைவன் ஈவே ராமசாமி அவர்களுடைய பிம்பத்தை உடைக்கிறீர்களா? நாங்கள் உங்கள் தலைவரான மேதகு தலைவருடைய பிம்பத்தை உடைப்போம் அப்படின்னு இந்த ஒரு உலகின் மிகப்பெரிய காமெடி பண்ணிட்டு இந்த பசங்க வந்து ஒரு வாரமாக உருட்டிட்டு கிடக்குறாங்க. இது எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த காமெடி செயல் திட்டங்களில் மிக முக்கிய நிகழ்ச்சி நிரலில் மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக மேதகு தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகனை ஒரு நேர்காணல் செய்திருக்கிறது நியூஸ் 18 தொலைக்காட்சி. முதன் முதலாக வந்து தொடர்ந்து வந்து மேதகு தலைவர் மேதகு தலைவருடைய அண்ணன் மகனை வந்து அவர் அண்ணன் மற்றும் அண்ணன் மகனை நேர்காணல் செய்வது தந்தி டிவியுடைய ஹரிகரன் தான். அவர் நிறைய நேர்காணல்கள் செய்திருக்கார். அந்த நேர்காணல்கள் பார்த்தவர்களுக்கு இந்த நியூஸ் 18 நேர்காணலில் தற்பொழுது வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய அண்ணன் மகன் கார்த்தி பேசியது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேரெதிர் முரணாக இருக்கும். அதே அந்த வாயா இந்த வாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த தம்பி பாவம், அவர் வந்து சின்ன வயதிலேயே வெளிநாட்டுக்கு போனவர். அவர் 15 நாளுக்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை சித்தி, அத்தை, மாமன், தாத்தா, பாட்டியோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய சிறு பிள்ளை, குழந்தை அவர். கொழும்புல யாழ்ப்பாணத்தில் இருந்தவங்களுக்கு முதல்ல இயக்கம் பற்றி தெரியாது. அதுதான் உண்மை. அதுதான் மிக முக்கியமாக நம்ம வந்து சொல்ல வர்றது. அன்று மேதகு தலைவருடைய அண்ணன் மகன் தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த நிறைய நேர்கள், 3-4 நேர்காணல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹரிகரனுக்கு அளித்த நேர்காணலில் அவர் என்ன சொல்கிறாரு, நான் சிறு வயதிலேயே இங்கே வந்துட்டேன், மாதத்துக்கு ஒரு முறை பேசுவேன், சித்தப்பாக்கிட்ட நான் பேசினதில்லை, சித்தப்பா வந்து வீட்டுக்கே வரமாட்டாங்க, அவங்க வந்து அவங்களுடைய இயக்க பணிக்கு போயிடுவாங்க. 2009 முக்கியமான தொடக்க காலத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பேசினோம், அதற்கு பிறகு தொடர்பே எங்களுக்கு அற்று போச்சு, யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியல. குறிப்பாக எங்கள் தாத்தா பாட்டி, மேதகு தலைவருடைய அப்பா அம்மா வந்து 2010ஆம் ஆண்டவர்கள் இறந்ததற்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும், அவங்க உயிரோடு இருந்ததே தெரியுங்கிறார். இதுதான் அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்தி அவர்களுடைய உண்மையான வெர்ஷன். ரொம்ப யதார்த்தமாக இயல்பாக அவர் வந்து தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி. இப்படிப்பட்ட ஒரு தொடர்பற்ற நிலையில் இருக்கக்கூடியவர் தான் அந்த தம்பி. இப்படிப்பட்ட நிலையில் இயக்கத்திற்கு தமிழ்நாட்டிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட பழ நெடுமாறன் ஐயா, வைகோ ஐயா, கொளத்தூர்மணி ஐயா, அதே போல் கு ராமகிருஷ்ணன் ஐயா, பாரதி ராஜா ஐயா, இப்படி எல்லாம் நிறைய பேர் போனாங்கல்ல. இவங்கள யாருமே இந்திய அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஒரு வெளிநாட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் அனைவருமே இந்திய அரசாங்கத்திற்கும் தெரியாமல் இலங்கை அரசாங்கத்திற்கும் தெரியாமல் அவர்கள் இயக்கத்தினரால் வந்து அழைத்து செல்லப்பட்டு திரும்ப இங்கே வந்து அனுப்பப்பட்டவர்கள். ஆக அவங்க எப்படி போயிருப்பாங்க, எப்படி வந்திருப்பாங்கன்னு இந்திய அரசாங்கத்திற்கு தெரியாது, இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியாது. இவ்வளவு ஏங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அண்ணன் அவர்கள், அவர் வந்து ஈழத்துக்கு போனது அவங்க அம்மாவுக்கே தெரியாது. இங்கே தஞ்சாவூரில் ஷூட்டிங் போயிருக்காங்கன்னு அவருடைய தம்பி வந்து சொல்லி அவங்கள சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக இப்படி தாய்க்கு தெரியாமல் மகன் வந்து ஈழத்திற்கு சென்று வந்திருக்கிறார். இப்படி தான் ஒவ்வொருத்தரும் வந்தாங்க. இந்திய அரசாங்கம் தெரியாமல் சென்று வந்திருக்கிறார்கள். இதுதான் அடிப்படையாக இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது வெளிநாட்டில் சிறுவயதிலேயே சென்று அமர்ந்து கொண்டு விட்ட மேதகு தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திகேயனுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இந்த நியூஸ் 18 கொடுத்த அந்த நேர்காணலை பார்த்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அந்த அன்பு உறவுகள், நண்பர்கள் வந்து சிரிக்கிறாங்க. எல்லா நேரத்தில் அலைபேசியில் அடுத்தடுத்து தொடர்பு கொண்டு சிரித்தாங்க. என்னென்ன நடக்குது அங்கே அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. நாங்கள் எல்லாம் இங்கே சிரித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. அதுதான் அவங்க சொல்கிறது. என்ன காரணம்னா, அவர்களுக்கு இந்த அரசியலுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே அவங்களுக்கு தெரியும். அவர்கள் அனைவருமே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இங்கே யார் போனாங்க யார் வந்தாங்கிறது இங்கே இருக்கவங்களுக்கு இந்திய அரசாங்கம் தெரியாது, இலங்கை அரசாங்கம் தெரியாது, இயக்கத்தில் உள்ளவர்களுக்கே தெரியாது. எதற்காக நான் மிக முக்கியமாக சொல்கிறேன்னா, இந்த இயக்கம் வந்து குறிப்பாக 30 ஆண்டு காலமாக இலங்கையில் ஈழ மண்ணில் வடக்கில் வந்து போராடி கொண்டிருந்த சம உரிமை கேட்டு போராடி திணிக்கப்பட்ட ஆயுத போராட்டத்தை கைகளில் எடுத்து உயிரையே ஆயுதமாக்கி போராடி கொண்டிருந்த அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை பற்றி இவர்கள் யாருக்குமே ஒன்றுமே தெரியவில்லை என்பதே தெரிகிறது. ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக எனக்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக, 25 ஆண்டு காலம் முழு நேரம் பத்திரிகை துறையில் இருக்குது. அதில் 30 ஆண்டு காலமாக இவற்றையெல்லாம் நான் வந்து ஆரம்பத்திலேருந்து தொடர்ந்து ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர்னா உங்களுக்கு தெரியும்ல, வீரப்பனை போய் பேட்டி எடுக்கிறது, மேதகு தலைவரை போய் பேட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் எல்லாம் அவர்கள் எப்படி செயல்படுறாங்க என்று அறிந்து கொள்வது ஒரு இயல்பாகவே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கும், இதை செய்தியாக்க வேண்டும் என்கிற துடிப்பு இருக்கும். இதுதான் அடிப்படை தாகம் எனக்கெல்லாம். ஸோ அதனால தான் இதெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து கூர்ந்து கவனிச்சிருக்கோம். 25 ஆண்டு கால பத்திரிகை உலகத்தில் குறிப்பாக ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டில் அமெரிக்கா இலங்கைக்கு எதிராக கொண்ட தீர்மானத்தை முதன் முதலாக இந்திய மண்ணில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற தமிழ் ஒரே ஒரு ஊடகம் புதிய தலைமுறை. அந்த புதிய தலைமுறை ஊடகத்திற்கு அங்கே சென்று செய்தி சேகரித்தவன் அடியேன், அங்கிருந்து நேரலை செய்தவன் நான் என்கிற அடிப்படையில் இந்த ஆர்வமும் தாகமும் தான் என்னை ஜெனீவா வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தியது என்பதை தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல விரும்புகிறோம். 2 முறை நம்ம ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டுக்கு போய் செய்திகளை நேரலை செய்தோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அப்போ நம்ம எத்தனை பேரை அங்கே சந்திச்சிருப்போம். அங்கே சிங்கள உளவுத்துறை அதிகாரிகளும் இருந்தார்கள், அதே போல் இயக்கத்தினுடைய உளவுத்துறை அதிகாரிகளும் இருந்தார்கள். 2 தரப்பு மக்களையும் சந்தித்தோம், பேசினோம். கிட்டத்தட்ட 10-15 நாட்கள் அங்கே இருந்திருப்போம் நினைக்கிறேன். 2 முறை போகும்போது ஒவ்வொரு முறையும் யாரையெல்லாம் நாம் சந்திக்கிறோமோ அவர்களெல்லாம் மணிக்கணக்கில் அமர்ந்து விடிய விடியவெல்லாம் பேசி நம்ம வந்து அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதெல்லாம் நம்ம கேட்டோம். எனவே நம்ம அந்த தொடர்பே இல்லாத அறிவற்றவர்கள் அல்ல. அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வர்றோம் அப்படிங்கிறனால பண்ணுறோம். ஸோ இயக்கம் என்பது வந்து பார்த்திங்கன்னா that organisation, அது வந்து டிஎம்கே இருக்கு இல்லைங்களா, திமுக, அது போல் கம்பெனி அல்ல, அது ஒரு அரசியல் கம்பெனி அல்ல. திமுகவிலேயே நீங்கள் வந்து துரைமுருகனுக்கு என்ன செய்கிறாருன்னு ஏவாவேலுக்கு தெரியாது, ஏவாவேல் என்ன சொல்லுவாருன்னு இன்னும் KN நேருக்கு தெரியாது. இப்படி தான் இருக்கும் இங்கேயே. அதே போல் அது காரணம் என்னென்னா தலைமை என்ன முடிவு செய்தோ அதுதான் அடிப்படை இருக்கும். ஆக அது திமுக கம்பெனி போல் இந்த திராவிட இந்த அறிவு அறிவாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த நகைச்சுவையாளர்கள், இவங்க வந்து இந்த சமூக ஊடகங்களில் எழுதிட்டு இருக்காங்க. இதில் வேற நெறியாளர்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய அறிவாளிகள் போல இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் என்று தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள், பெரிய வாத விவாதங்களை செய்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த எக்ஸ் தளத்திலையும் யூடியூப்லேயும் சமூக ஊடகங்களையும் பேசி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய காமெடி பெருங்காமெடியாக இருக்குது. என்னங்கடா நீங்கள்லாம், உங்களெல்லாம் பெரிய எழுத்தாளர் நினச்சேன், உங்களெல்லாம் பெரிய வந்து அறிவாளி நினச்சா நீங்கள் இவ்வளவு ஒரு மட்டரகமான சில்லறைத்தனமான ஆட்களாக இருக்கீங்களே, உங்களுக்கு வந்து எந்த அறிவுமே இல்லை அப்படிங்கிறது நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது தான் அந்த கோபம் ஆதங்கம் வருது. காரணம் என்னென்னா, உலகத்திலேயே 7 நாட்டிலிருந்து 20 நாடுகள் வரை துணை கொண்டு ஒரு குழு, இவர்களுடைய அடிப்படையில் வந்து பார்த்தா ஒரு சிறு குழுவை தோற்கடிக்க முடியாமல் திணறினார்கள் அப்படின்னா அந்த குழு அல்லது அந்த இயக்கம் எதுவென்றால் அதுதான் மேதகு தலைவருடைய இயக்கம். மேதகு தலைவர் அவர்களை உங்களுக்கு தெரியும், இந்திய அமைதிப்படை இங்கிருந்து போகுது. யார்? ராஜீவ்காந்தி அனுப்புகிறார். எதற்காக அனுப்புகிறாங்க? இந்திய அமைதிப்படை இங்கிருந்து போகும்போது அவர்கள் வந்து எப்படி அனுப்புனாங்க? மேதகு தலைவர் அவர்களை டெல்லியில் அசோகா ஹோட்டலில் சிறை வைத்துவிட்டு இங்கிருந்து இந்திய அமைதிப்படை அங்கே போகுது. அமைதிப்படை கீழே அங்கே போய் இறங்கினோடனே ஈழத்தமிழ் மக்கள் எல்லாம் இந்திய அமைதிப்படையை வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியாக ஆட்டமும் கொண்டாட்டமும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் தெரியுது, தலைவர் எங்கே என்று கேள்வி கேட்குறாங்க. தலைவர் வருவார் என்று சொன்னதுக்கு பிறகு அப்படியே அந்த கூட்டம் என்ன தெரியுமாச்சு, அங்கே ஈழத்தில் இறங்கிய இந்திய அமைதிப்படைக்கு எதிராக திரும்பி சாலை மறியல் செய்கிறாங்க. இந்திய அமைதிப்படையினுடைய எந்த ஒரு இராணுவ எந்த ஒரு நகர்வும் இருக்கக்கூடாது என்று சாலை மறியல் செய்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வடக்கில் வந்து பெரிய போராட்டம் இந்திய அமைதிப்படைக்கும் இந்திய அரசுக்கும் எதிராக சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் அப்படியே திரும்பி அது எதிர்ப்பாக வந்தவுடன் வேறு வழியின்றி அசோக ஹோட்டலில் இருந்த சென்னை டெல்லியில் இருந்த மேதகு தலைவர் அவர்கள் வானூர்தி மூலமாக அங்கே கொண்டு போய் இறக்கியவுடன் தான் அவர்கள் அந்த இந்திய அமைதிப்படையை விட்டாங்க. இதுதான் நடந்தது, சரிங்களா? அப்படிப்பட்ட நிலையில் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்திய அமைதிப்படை என்ன ஆயிடுச்சுன்னா இயக்கத்திற்கு எதிராகவே திரும்புகிறது, படுகொலைகளை செய்கிறது, வன்புணர்ச்சி செய்கிறது. உலக அளவில் இப்படிப்பட்ட தாய்க்கொடி என்று சொல்லக்கூடிய தொப்புள் கொடி உறவெல்லாம் என்று சொல்லக்கூடியவர்கள் வசனம் பேசக்கூடிய அந்த ஈழத்தமிழர்களை சிதைக்கிறது, கொல்கிறது. இராணுவ டாங்குகள் வந்து வெட்டு குழந்தை 3 வயது குழந்தை மீதெல்லாம் ஏற்றியது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்குள் வந்து பீரங்கி தாக்குதல் நடத்தியது. இப்படிலாம் நடக்குது. இப்படி நடத்தினவங்க வந்து மேதகு தலைவர் அவர்களை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இந்திய அமைதிப்படையினுடைய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மேதகுவை சுற்றி வளைத்து விட்டோம், இன்னும் அரை மணி நேரத்தில் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்தியாவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் சுற்றி வளைத்ததாக கூறப்படக்கூடிய இடத்திலிருந்து மேதகு தலைவர் இருந்ததாக இவர்கள் கருதக்கூடிய இடத்திற்கு செல்வதற்கு, நகர்ந்து முன்னே செல்வதற்கு 2 வாரங்கள் பிடித்தன.
அதற்கு பிறகு அங்கே இல்லை, வேறு இடத்துக்கு போயிட்டார். அதன் பிறகு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இவர் போய் தலைவர் அவர்கள் அவருடைய இயக்கத்தினர்லாம் இருக்காங்க. இவர்களை சுற்றி வளைத்து இடத்தை கண்டுபிடிச்சாச்சு, இவர்களை சுற்றி வளைத்து பிடிக்க வேண்டும். ஆனால் எங்கும் கன்னி வெடிகள், என்னென்னா ஜானி வெடி என்று சொல்வார்கள். இந்த கன்னி வெடிகள் வந்து பார்த்திங்கன்னா இதன் கால் போன இந்திய இராணுவ வீரர்கள் ஏராளம். இன்னும் ஒரு குறிப்பை சொல்லிடுறாங்க. இந்திய இராணுவம் உலகத்திலேயே பெரிய 4வது இராணுவ படை தானே இல்லைங்களா? 130 கோடி பேர் உள்ள இராணுவ படை. இது ஆண்டுதோறும் வந்து இந்த போரின் போது உயிர் நீத்தவர்களுக்காக அவர்கள் வந்து ஒரு நாளை அனுசரிப்பாங்க. அதில் இலங்கையில் நடைபெற்ற அந்த இழப்பு, அதில் அங்கே உயிர் துறந்தவர்கள், அங்கே வந்து குறிப்பாக தியாகம் செய்த இராணுவ வீரர்களை பற்றி மட்டும் இவர்கள் இங்கே அதை நாளை அனுசரிப்பதே கிடையாது. ஆப்ரேஷன் பவன் என்று சொல்லக்கூடிய மேதகு தலைவர் அவர்களை பிடிப்பதற்கான அந்த ஆப்ரேஷனில் உயிர் துறந்த 1600 இந்திய இராணுவ வீரர்களுக்கு இன்று வரையிலும் இவர்கள் அந்த நாளை அனுசரிப்பதில்லை இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம். ஏனென்றால் அது இந்திய இராணுவத்திற்கு கிடைத்த மாபெரும் படுதோல்வி. அந்த படுதோல்வியை அவர்கள் நினைவு கூற விரும்பவில்லை. மாறாத வடுவாக அவர்களுக்கு மாறியிருக்கிறது. ஒரு சிறு கூட்டம் சிகரெட் அணைவதற்குள் உன்னை முடித்து விடுவேன் என்று இந்திய இராணுவத்தினுடைய தளபதி சொன்னபோது மேதகு தலைவர்கள் சிரித்தார் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட இவர்கள் சொல்லக்கூடிய சிறு குழு, சிறு கூட்டம், துப்பாக்கி தூக்கி கொண்டிருந்த சிறு பிள்ளைகள், பெடியன்கள் என்றெல்லாம் சொன்ன அந்த இயக்கத்தை இவர்கள் எதாலுமே பண்ண முடியல. அந்த இயக்கத்தோடு போராடி இவர்கள் 1600 இந்திய இராணுவர்கள் பலியானார்கள். அந்த ஆப்ரேஷன் பவனை இந்த தியாகிகள் நினைவு கூறலில் இங்கு அனுசரிக்கிறதே கிடையாது இந்திய இராணுவம். ஏனென்றால் அது ஒரு அவமானகரமான தோல்வி அவர்களுக்கு. இவ்வளவு பின்னணி இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த அடர்ந்த காட்டுக்குள் இருந்த தலைவர் அவர்களை சுற்றி வளைப்பதற்கான முயற்சியில் இறங்குறாங்க. சுற்றிலும் கன்னி வெடிகள், ஜானி வெடிகுண்டுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா காலை மட்டும்தான் எடுக்கும், வேறு உயிர் சேதமெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னால் அந்த போர் வீரர்கள் பின்னாடி போயிட்டு இருக்கிற போர் வீரர்களுக்கு மிகப்பெரிய உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும், பின்வாங்கிடுவாங்க. இப்படி சுற்றி வளைப்பதற்கான முயற்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட 3 இந்திய இராணுவ கப்பல்கள், சரிங்களா, அப்புறம் கிட்டத்தட்ட 30-40 போர் விமானங்கள், ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள், 30,000மோ 1 லட்சமோ எனக்கு நினைவில்லை, எப்படி இருந்தாலும் 10,000 20,000க்கு மேலே இராணுவ வீரர்கள் இப்படியெல்லாம் சுற்றி வளைத்து போய் அவர் பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனாலும் முடியவில்லை. அதில் தான் இந்தியா மிகப்பெரிய படுதோல்வி இந்திய இராணுவம் சந்தித்தது. அமைதிப்படையை கொண்டு போய் அங்கே பகடக்காயை நிறுத்திட்டு ராஜீவ்காந்தி செய்த சிறுபிள்ளைத்தனமான அதில் இயக்கத்தை வந்து எளிமையாக நினைத்து அடி வாங்கியது உலகில் இந்திய வரலாற்றிலேயே தம்முடைய இராணுவத்தினுடைய பலத்தை கொண்டு போய் அங்கே நிறுத்தி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டு திரும்பியது இந்திய அமைதிப்படை எனும் இந்திய இராணுவம். அது மட்டும் இல்லை, இயக்கத்தினுடைய செயல்பாடுகளெல்லாம் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா ரொம்ப வியப்பாக இருக்கும்.
இந்த இயக்கம் வந்து முதல் முதல்ல தொடங்கப்பட்ட போது எடுத்தோன்னா துப்பாக்கி எடுத்து டிஷ்ஷும் டிஷ்ஷும்லாம் சுடலைங்க. முதல்ல வந்து மேதகு தலைவர் அவர்கள் அந்த இயக்கத்தில் தம்பி என்று தான் அழைக்கப்பட்டார். அவர் பொறுப்பையே எடுத்துக்கல, இயக்கத்தினுடைய பொறுப்பையே அவர் முதல்ல எடுத்துக்கல. அப்போது அவர் வந்து தம்பி என்று தான் அவரை அழைப்பாங்க. அவர் முதலில் கட்டமைத்தது அந்த சக அந்த தோழர்களுக்கே தெரியாமல் அவர் முதல் முதலாக கட்டமைத்தது உளவு பிரிவு. மிக நுட்பமாக உளவு பிரிவை அமைத்துவிட்டு அதற்கு பிறகுதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த படையணை கட்டி அதற்கு பிறகு தலைவர் பொறுப்பை ஏற்றார். ஆக களத்தையும் ஆட்களையும் அனைத்தையும் அவர் வந்து எப்படி ஒரு நிலத்தை பார்க்கிறோம், சுத்தப்படுத்துகிறோம், சமன்படுத்துகிறோம், மண்ணை வந்து புரட்டுறோம், அதற்கு பிறகு அதில் வேளாண்மை செய்கிறோம், தண்ணி ஊற்றுகிறோம், அதற்கு பிறகு அறுவடை செய்வதைப் போல் அப்படி படிப்படியாகத்தான் அவர் வந்து செஞ்சார். அதே போல் அங்கே வந்து ஒரு கணவன் மனைவி இருக்க இந்த அனந்தி சசிதரன் ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நேரில் பார்த்த மாதிரி பேசினாங்க. காரணம் அவருடைய கணவர் போராளி என்பது. ஆனால் உண்மையிலேயே கணவர் போராளியாக இருந்தாலும் மனைவிக்கே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது என்பது தான் விதி. எனவே அப்படியே ஒரு வேலை சொல்லியிருந்தாலும் அனந்தி சசிதரன் அதை சொல்லக்கூடாது என்பது தான் அங்கே இருக்கக்கூடிய விதி. அதெல்லாம் தாண்டி இவங்க வந்து யார் கேட்க போகிறாங்க என்கிற ரீதியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வந்து வெளிநாடுகளில் களத்தை கண்டவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. எனவே அப்படியெல்லாம் நீங்கள் வந்து பொசுக்கு பொசுக்குன்னெலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட முடியாது. எனவே கணவன் மனைவிக்கு எந்த ரகசியம் பரிமாற்றப்படாது. இப்போ ஒரு அதே போல் மேதகு தலைவர் அவர்களுக்கு இந்த சுற்றுக்காவல் என்கிற காவல் இருக்காங்க வந்து பார்த்தீங்களா. அவர் எடுத்துக்காட்டாக ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் டியூட்டி வச்சுக்கலாம். அப்போது 8 மணி நேரம் டியூட்டி, நம்ம உடனே வந்து கம்யூனிசம் பேசுவோம், டியூட்டி பார்த்தாங்க. அவர் வந்து ஒரு டியூட்டி பார்த்துட்டு என்ன பண்ணால் அடுத்தது இன்னொரு டியூட்டிக்கு வந்து வர்றாங்க, பாதுகாவல் பணிக்கு வர்றாங்க இல்லைங்களா பாதுகாவலர்கள். அவர்கள்ட்ட இவங்க யார் யார் வந்து வந்துட்டு போனாங்க, எப்படி வந்துட்டு போனாங்க, அப்புறம் சாயந்தரம் டீ சாப்பிட்டியாப்பா, எப்படிப்பா, அதெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. பாதுகாப்புக்கு நிற்க வேண்டும், மாற்றாள் வந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அவர் அடுத்த நாள் வேறு இடத்துக்கு போடப்படுவார். ஆக எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரே ஆட்கள் இருப்பது வந்து மிக முக்கியமான நம்பிக்கைக்குரியவர்களை தவிர பிற ஆட்கள் யாரும் ஒரே இடத்துல இருக்காது. இயக்கத்தில் தலைவரை யார் தலைவரை சுற்றி இருக்கக்கூடிய மெய்ப்பாதுகாவலர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு யார் வந்துட்டு போனாங்க போனாங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் டியூட்டியில் இருக்கும்போது தான் தெரியுமே தவிர அதை பிறருக்கு சொல்லக்கூடாது. அடுத்த டியூட்டியில் வராங்க இல்லைங்களா, அடுத்த பணிக்கு வராங்களா, அவர்களிடமே சொல்லக்கூடாது. எந்த ஒரு சான்றையும் வந்து பார்த்திங்கன்னா பென்சிலில் எழுதி பேப்பரில் எழுதி காண்பித்து அதை எரித்து விட வேண்டும் என்பதுதான் இயக்கத்தினுடைய மிக முக்கியமானதாக இருக்கிறது. எந்த தடயங்களுமே வைத்துக் கொள்ளக்கூடாது, எந்த ரகசியங்களும் வெளியிடப்படக்கூடாது. ரகசியங்கள் வெளியிட்டால் அவர்களை கண்காணிப்பதற்கு ஒரு குழு இருக்கும். எடுத்துக்காட்டாக எப்படி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இன்றைக்கி மெய்ப்பாதுகாவல் பணிக்கு போகிறேன். நான் வந்து பார்க்குறேன், நிறைய பேர் பழ நெடுமாறனையா வந்துட்டு போகிறாங்க, வைகோ ஐயா வந்துட்டு போகிறாங்க, சீமானையா வந்துட்டு போகிறாங்க, எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். ஆஹா சூப்பர் சூப்பர் அப்படின்னு துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறேன். நான் வந்து போயிட்டு வந்து வெளியில் போனேன்னு வச்சுக்கலாம். போன உடனே அப்படியே ஒரு சாதாரணமாக வந்து கேட்பாங்க, அப்புறம் இன்றைக்கி யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பெண் கேட்பார், ஒரு மளிகை கடைக்காரர் கேட்பார், ஒரு டீ கடைக்காரர் கேட்பார். எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இப்படி வந்து யாரோ ஒரு கேட்பாங்க. நான் வாயை விட்டு விட்டால் அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சுது, சரிங்களா? அப்போ அவர்களே சோதிப்பார்கள், இவன் ரகசியத்தை காக்கிறானா இல்லை வெளியே சொல்கிறானா என்பதெல்லாம் உளவு பிரிவு சோதிக்கும். உளவு பிரிவுனா அது ஒரு உளவு பிரிவுலாம் இல்லைங்க, அதில் பல கட்ட உளவு பிரிவுலாம் இருக்காங்க. ஆழ ஊடுருவும் பணியிலிருந்து புறநாடு, வெளிநாடுலேருந்து, உள்நாடுலேருந்து, அது மொசாட்டில் என்னங்க, அதெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு வந்து ஆற்றல் வாய்ந்த உளவு பிரிவை வைத்திருந்தார் தலைவர் அவர்கள். அதனால் அந்த ரகசியம் அவ்வளோ காக்கப்படும். யார் வந்துட்டு போகிறாங்க, எதுக்கு வந்துட்டு போகிறாங்க, அந்த படையணியில் இருக்கக்கூடியவர்கள் நேரில் பார்த்தவர்கள் மட்டும்தான் அவர்கள் என்று வேறு இது வெளிச்சொல்லியே ஆக வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் சில தகவல்களை வெளியே சொல்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இயக்க கட்டுப்பாட்டின் அடிப்படையில் ஒரு தகவலையும் யாரும் பிறருக்கு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. சொன்னாலும் அதனுடைய விளைவு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அடுத்து ரெண்டாவது பண்ண சினிமாவில் பார்க்குற மாதிரிலாம் டிஷும் டிஷும்ங்கிற மாதிரிலாம் போர் இல்லைங்க. துப்பாக்கி வந்து அப்படின்னு அடித்தா 7 செகண்ட் 8 செகண்டில் மேட்டர் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட போர்க்களத்தில் நிற்கக்கூடியவங்க, சைனட் குப்பியை கழுத்தில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து இங்கே யாரை கூப்பிட்டு வரணும், யாரை பேசணும் அப்படின்றது சக ஆட்களுக்கே தெரியாது. பழநெடுமாறன் ஐயாலாம் நான் ஏற்கனவே சொல்லி, பழநெடுமாறன் ஐயா, வைகோ இவங்கெல்லாம் எதுக்கு வன்னியரசுக்கு எல்லாத்தையும் எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, அங்கேருந்து என்ன நடக்குதுன்னு போய் ஊரில் சொல்லுங்கய்யான்னு கூப்பிட்டாங்க. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு இன்னொன்று வந்து மிக முக்கியமாக கவனிக்கணுங்க. மேதகு தலைவர் அவர்கள் அதே போல் இயக்கம் யார் யாருக்கு என்ன பணி கொடுக்குதோ அந்த பணி மட்டும்தான், சரிங்களா? அதுக்கு மேலே தேவையில்லாமல் நீங்கள் எதுவுமே பேச முடியாது, பேசக்கூடாது. இன்னும் இது எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் மொசாட் அப்படிங்கிற ஒரு இஸ்ரேல் உளவு அமைப்பு இருக்குது. இப்போ நம்ம 3-4 பேர் ஒரு தேநீர் கடையில் அமர்ந்து உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கோம் தெரியுங்களா, பேசிகிட்டு இருப்போம். நண்பர்கள் உறவினர்கள்லாம் உட்கார்ந்து பேசிகிட்டு இருப்போம். இதில் 5 பேர் அமர்ந்து பேசிகிட்டு இருக்கோம்னா 4 பேர் மொசாடாக கூட இருக்கலாம், சரிங்களா? ஆனால் ஒருவருக்கு ஒருவர் தெரியாது. அதே போல் ஒரு மொசாட் வந்து இந்த 5 பேரில் யாருக்கு என்ன பணி கொடுப்பாங்கன்னா, இந்த தபால் கவரை கொண்டு போய் இந்த முகவரியில் வைத்துவிட்டு செல், அவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அதற்கு பிறகு இன்னொரு ஆளுக்கு அதை கொண்டு போய் இங்கே வேணும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அது மூணாவது ஆளுக்கு இதை இப்படி கொண்டு போய் அதில் உள்ள பொருளை வைத்து இதை செய் அப்படின்னு இருக்கும். இவ்வளவுதான். ஒருவருக்கு ஒருவர் எந்த தொடர்புமே இருக்காது. ஹை கமாண்டை தவிர எந்த தொடர்புமே இருக்காது. இது மொசாட். இதற்கு பல மடங்கு வந்து இன்னும் வந்து நுட்பமான தொழில்நுட்பத்தை எல்லாம் உளவு நுட்பத்தை கண்டுபிடித்தவர் மேதகு தலைவர் அவர்கள். எனவே அங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கும். இது ஒரு கம்பைண்டாக நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. இது என்ன ஆப்ரேஷனுக்காக இந்த வேலை செய்யப்படுது, என்ன செயல்பாட்டுக்காக செய்யப்படுது, எந்த தாக்குதலுக்காக இது செய்யப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அதை வந்து அதில் களத்தில் இருப்பவர்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அவர்களை பொறுத்தவரையிலும் இந்த வேலையை செய், அவ்வளோதான், இந்த வேலையை செய். இதற்கு அதே போல் ஹை கமாண்ட் இருக்காங்க இல்லையா, மேதகு தலைவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஹை கமாண்ட், அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஷன்லாம் பண்ணிக்க முடியாது. அண்ணா இப்படி சொன்னார்ப்பா, நீ அந்த பக்கமாக போய் அப்படி தாக்கு, இந்த பக்கமாக போய் அப்படி தாக்குலாம் பேச முடியாதாங்க. யார் யாருக்கு என்ன வேலை என்பது இறுதி வேலை மேதகு தலைவர் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் கூட உளவு அமைப்புக்கே பொட்டம்மார் இருக்கிறாங்க இல்லையா, பொட்டம்மாருடைய உளவு அமைப்புக்கே அதற்கே தெரியாமல் மேதகு தலைவர் செய்த காரியங்கள் எல்லாம் இருக்கின்றன. எனவே இது நம்ம வந்து தொடர்ந்து அவர் பற்றி ஆய்வு செய்து வருவதும் அதை பற்றி நம்ம இன்னும் அது பெரிய நூலாக எழுத போகிறோம் பிற்காலத்தில். அதற்கான பணிகள், ஆய்வு பணிகள் போயிட்டுருக்கு. அதனால் சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் இப்பொழுது இந்த காலத்தின் தேவை கருதி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எனவே இது என்னமோ திமுக போல அங்கிருந்து 4 பேர்த்த கொண்டு வந்து இந்த கட்சி கூட்டு வாப்பா, இங்கிருந்து 4 பேர்த்த அந்த கட்சி கூட்டு போப்பா, மீடியாவில் வந்து அசிங்கப்படுத்தியிருப்பா, அப்படி பண்ணியிருப்பா, இப்படி பண்ணியிருப்பான்னு உருட்டி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் அல்ல. உலக ஒட்டுமொத்த IMF வந்தாங்க, பன்னாட்டு நிதியம் ஈழத்திற்கு வந்து இறங்கியது, அதனுடைய அதிகாரிகள் வந்தாங்க, போய் கேட்டு தெரிஞ்சு பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உலகத்திற்கே வந்து இப்படி ஒரு அமைப்பு, அதுவும் டிசிப்ளின் ஒழுக்கம் கூடிய அமைப்பு, புகைப்பிடித்தல், மதுபிடித்தல், பாலியல் இதெல்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் நீங்கள் வந்து திமுகவோட ஒப்பிட்டு பாருங்கள், அதுலேயே அடிபட்டு போயிடும். எனவே இது ஒரு மிக ஒரு மட்டரகமான, நம்ம தொடக்கத்திலே சொன்னோம் இல்லைங்களா, இது போன்ற இதெல்லாம் வந்து இவர்களுக்கு எதுவுமே தெரியாமல் இங்கே உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த மேதகு தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகனை கார்த்தியை இப்படி பேச வைத்தது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, கொண்டையை மறைங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த தம்பி மற்றதெல்லாம் ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, யார்ட்டையாவது கேட்டு சொல்லியிருப்பா அப்படி அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல தான் மாட்டினார். யார்? மேதகு தலைவருடைய அண்ணன் மகன். அந்த நேர்காணலில் 8-9 நிமிடங்கள் தான் அவர் பார்த்திருக்க வாய்ப்பு அப்படின்னார். அதன் பிறகு வந்து பார்த்தா தான் தெரியுது, இந்த வசனத்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு வந்து பார்த்தா திரு வைகோ அவர்கள் சொன்னது. அதன் பிறகு இந்த நேர்காணலில் மேதகு தலைவர் அண்ணன் மகன் கார்த்தி கொடுத்த நேர்காணலில் முழுக்க முழுக்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு வரிசையாக பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இங்கே வந்து வைகோ அவர்களும் அதே போல் கொளத்தூர் மணி, தற்பொழுது இந்த திராவிட பெருவாளர்கள் இங்கே திராவிட சமூக ஊடகங்கள் மூலமாக பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களை அப்படியே அவர் வாந்தி எடுக்கிறார். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. இயக்கம் வேறு, அவருடைய உறவினர்கள் வேறு. அவர் தன்னுடைய தாய் தந்தையோ தன் உறவினர்களுக்கோ கூட ரகசியத்தை சொல்லியது கிடையாது, அவர்களும் கேட்டது கிடையாது. இயக்கம் வந்து அது கற்பனைக்கு எட்டாத மொசாட்டுக்கு மேலேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, நீங்கள் உலகத்தில் மொசாடை தான் பெரிய உளவுத்துறையாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதற்கும் மேற்பட்ட நுட்பங்களை கொண்ட ஒரு உளவுத்துறையை கட்டமைத்திருந்தார், செயல்படுத்தி வைத்திருந்தார் மேதகு தலைவர் அவர்கள். அது சொல்லும்போது நமக்கு மெய் சிலிர்க்கிறது. இவர்களெல்லாம் அற்பத்தனமாக, மலிவாக, சில்லறைத்தனமாக இப்படி வந்து திருச்சண்டை, குழாயடி சண்டை போல பேசிக்கொண்டிருப்பதை, இயக்கத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் எல்லாம் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து நமக்கு இவர்கள் சிறுபிள்ளைகள் என்று தான் எண்ண தோன்றுகிறதே தவிர இவர்கள் மீது நமக்கு கோபமோ வன்மமோ வரவில்லை. ஆனால் இதற்கு மேதகு தலைவருடைய அண்ணன் மகன் குடும்பத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மலிவான அரசியலை இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஆதரவு அமைப்புகள் எடுத்திருக்கின்றன என்றால், அவர்களுக்கு மேதகு தலைவர் சீமான் அவர்களுக்கு கொடுத்ததைப் போல ஒரு பணியை கொடுக்கவில்லை. அதனால் அந்த ஆத்திரமும் கோபமும் தான் அவர்களை இப்போது சீமானுக்கு எதிராக திருப்பி இருக்கிறது. இவர்களும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல வைகோவுக்கு என்ன வேலையோ அது மட்டும்தான் இயக்கம் கொடுத்துச்சுன்னா அந்த வேலை தான் அவர் செய்யணும். பழநெடுமாறனுக்கு என்ன வேலை கொடுத்தோ அந்த வேலை தான் செய்யணும். கொளத்தூர் மணிக்கு என்ன வேலை கொடுத்தோ அந்த வேலை தான் செய்யணும். சீமான் அவர்களுக்கு என்ன வேலை கொடுத்தோ அந்த வேலை தான் செய்யணும். யார் யாரை வந்து நீ எனக்கு கொடுத்துட்டேன் உனக்கு கொடுத்துட்டேங்கிற பொறாமையில்லால் இப்பொழுது கொளத்தூர் மணிக்கும் வைகோவுக்கும் திருமுருகன் காந்திக்கும் அதே போல் கு. ராமகிருஷ்ணங்களும் இருப்பதெல்லாம் முழுக்க முழுக்க பொறாமை தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் சீமான் அவர்களுக்கு இத்தகைய ஒரு பணியை இயக்கம் கொடுத்து இயக்கம் வந்து அழிக்கப்பட்டு விட்ட இந்த நிலையிலும் கூட தமிழ்நாட்டில் 8 லட்சம், 8 விழுக்காடு 36 லட்சம் வாக்குகளை வாங்கி மேதகு தலைவர் அவர்களை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சென்று திருத்தி இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பணியை பார்த்து இவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். ஆற்றாமை, கோபம். அதனால்தான் புலம்பெயர் தமிழர்களிடமெல்லாம் ஒரு கெட்ட பெயரை, அவப்பெயரை உண்டாக்குவதற்கு இப்பொழுது தலைவருடைய பிம்பத்தை உடைக்கிறோம், சீமானுடைய ஈழ பயணத்தினுடைய பிம்பத்தை உடைக்கிறோம் என்று மலையில், இமயமலையில் கொண்டு போய் குண்டூசியை குத்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.